நான் உனக்கு சப்போர்ட் பண்ணலனா உன்னால இவ்வளவு சீக்கிரமா இவ்வளவு உயரத்துக்கு வந்திருக்க முடியாது சிவா. நான் செஞ்ச உதவிக்கு நீ ஏதாவது கைமாறு செய்யணும்னு நினைச்சா சிவா, ஸ்னேகாவை ஏத்துக்கணும்.
மகாவும் இசைக்கும் வந்து திட்டம் போட்டிருப்பாங்க. அந்த கரிசல் நிலத்தை வந்து விற்றா வந்து 50 லட்சம் வந்து நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட். அதனால் வந்து எப்படின்னா வந்து அன்னபூர்ணி கிட்ட வந்து சொல்லி விற்று தாக்கா அப்படின்றாங்க. நம்ம மகா வந்து அன்னபூர்ணி கிட்ட வந்து சொல்லும் போது நம்ம பைரவி தடுத்திருப்பாங்க. ஏன் வந்து அதை வந்து விற்கிறீங்க நிலத்தை? எனக்கு தெரிஞ்சவங்க வந்து ஒருத்தவங்க வந்து அதை வந்து டெஸ்ட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து விவசாயம் பண்ண முடியுமா வந்து சொல்லுவாங்க. வெயிட் பண்ணி பாருங்கள், அதை வந்து டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து விற்றுக்குங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வந்து இந்த பக்கம் வந்து மகா வந்து செம கடுப்பில் இருப்பாங்க. எது பண்ணாலும் இவ வந்து தடுத்துக்கிட்டே இருக்கான்னு சொல்லிட்டு. ஒரு வேளை வந்து அந்த இடத்த வந்து விவசாயம் பண்ணலாம்னு சொன்னாலும் அதை மருந்து போட்டு நம்ம வந்து இது பண்ணிடலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு இசைக்கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ வந்து நம்ம பைரவி சொன்ன மாதிரி அந்த அந்த டெஸ்ட் பண்ணுறவங்க வராங்க. அந்த இடத்துல வந்து நல்லா விவசாயம் பண்ணலாம் அப்படி வந்து சொன்னோடனே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான விவசாயமும் பண்ணிடுறாங்க. ஆனால் நம்ம மகா சொன்ன மாதிரி வந்து அந்த மருந்தை போட்டு அதை வந்து அழிக்க வந்து ட்ரை பண்ணுறாங்க. பட் பைரவி வந்து எதனா இது பண்ணி வந்து அதை வந்து சரி பண்ணி அந்த இடத்துல வந்து விவசாயம் வந்து பண்ணி காமிக்கிறாங்க. இதுதான் வந்து அப்கமிங்காக வந்து வரப்போகுது. ஸோ இன்னொரு பக்கம் வந்து நம்ம சிவா வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் வந்து ஆரம்பிச்சிருக்காங்கல்ல, அதை வந்து கெடுக்க வந்து நம்ம ஸ்னேகாவும் அவங்க அப்பாவும் திட்டம் போடுறாங்க. நம்மளுக்கு எதிராக வந்து ஹாஸ்பிட்டல் வந்து கட்டி அதை வந்து நல்லபடியாக நடத்துகிறானா, எப்படி நடத்த முடியும், அதுவும் அந்த சிந்து கூட நல்லா சந்தோஷமாக எப்படி அவன் வாழ்ந்துட முடியும்னு சொல்லிட்டு நிறைய வந்து சூழ்ச்சிகள் வந்து பண்ணி வந்து பார்த்திங்கன்னா சிவாவை வந்து கெடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து தாண்டி நம்ம சிவா வந்து எப்படி வந்து ஸ்னேகா கிட்டேருந்து தப்பிச்சு வராங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. இது போல் நிறைய அப்படியே தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.